தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இந்த தீர்ப்பை திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டாடுகிறது. ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாள் என்ற எண்ணம் கூட இல்லை அவர்களிடம். ஐந்து மாதத்தில் நாங்கள் தீர்ப்பை கொண்டு வந்தோம், அதனால எங்களுக்கு தான் அது சாதனை என்று சொல்கிறார். அப்படி என்றால் ஒரு பெண் பாதிக்கப்பட்ட வேதனையின் சாதனை யாருடையது? திசை மாறி போய்கொண்டிருக்கிறது தமிழக அரசு. அது மட்டும் அல்ல, மதுரையில ஒரு கூட்டம் கூட்டி எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் கோமாளிகள் அப்படின்னு சொல்லி இருக்கிறார்கள். அதாவது ஒரு ஜனநாயக நாட்டில் எல்லா தலைவர்களுக்கும் உரிமை இருக்கிறது, எல்லா தலைவர்களுக்கும் அரசியல் செய்வதற்கு உரிமை இருக்கிறது. இன்று இவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள் என்ற ஆணவத்தினால் மற்றவர்களை எப்படி கோமாளிகள் என்று சொல்லலாம்? கோமாளிகள் கோமாளிகள் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்க நீங்கள் ஏமாளிகளாக போகிறீர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஏன்னா அடிப்படை வசதி எதுவும் இல்லை. அதே ம மதுரையில ரோட் ஷோ செய்து பல இடங்கள் சாக்கடைகள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது என்று பத்திரிகையெல்லாம் செய்தி படிக்கிறோம். உதயநிதிக்காக மட்டுமே ஒரு ஏழாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. எதற்கு? யாருக்கும் தெரியாது. உதயநிதிக்கு மட்டுமே அவருக்கு எல்லா விதத்திலும் ஆதரவாக இருப்போம் என்று ஏழாவது தீர்மானம் சொல்கிறது. ஆனால் அதே நேரத்தில் இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக ஓடோடி உழைத்த இராணுவத்திற்கு பாராட்டுவதற்கு ஒரு தீர்மானம் இல்லை. கனிமொழி அவர்கள் அதே கட்சியை சார்ந்தவர். உலகம் முழுவதும் நமது பாரத பிரதமரின் ஆதரவினால் சென்று இந்த ஆபரேஷன் சிந்தோர் என்பது தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக நம் பாரதம் செய்த மிகப்பெரிய தீவிரவாதத்தை மட்டுமே நோக்கி அதே சமயத்தில் மக்களை பாதுகாக்கின்ற ஒரு மிகப்பெரிய உலகிற்கே வழிகாட்டிய ஒரு தாக்குதல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர்கள் கட்சி தலைவி உலகமெல்லாம் கொண்டு செல்லும் வாய்ப்பை பெற்றும் கூட அந்த கட்சி மதுரையில் ஒரு மாநாடு நடக்கும் பொழுது ஆபரேஷன் சிந்தூரை பற்றி எதுவுமே சொல்லவில்லை என்றால் எல்லாவற்றையும் இவர்கள் அரசியலாக்குகிறார்கள் என்பதை மக்கள் புரிந்திருக்கிறார்கள். அதனால் இன்று மக்கள் நன்றாக புரிந்திருக்கிறார்கள். ஆட்சியே நடக்கவில்லை, திராவிட மாடலா விளம்பர மாடலா என்று தான் நாம் கேட்க வேண்டிய அளவிற்கு இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பது வேதனை. மக்களுக்காக நாங்கள் எங்களது பணி தொடரும். அவர்கள் கொண்டாடுகிறார்கள். நான் கேட்கிறேன், ஒரு தீர்ப்புக்கு நீங்கள் சொந்தம் கொண்டாடினீர்கள் என்றால் இந்த குற்றத்திற்கு யார் சொந்தம் கொண்டாடுவது? ஐந்து மாதத்தில் அவசர அவசரமாக வழக்கு முடிக்கப்பட்டிருந்தாலும் கூட ஒரே ஒருவர் தான் குற்றவாளி என்று பதியப்பட்டிருக்கிறார். ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என்றால் கூட யாருமே இல்லையா? யார் அந்த சார் என்ற கேள்வி இன்னுமே விடை தெரியாமல் சுற்றி கொண்டேதான் இருக்கிறது.
ஆக இது மிக கவலை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அரக்கோணத்தில் ஒரு பெண் கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறாள், அவளுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள பெண்ணே சொன்னார், ஒரு பெண்களை விருந்துக்கு அழைக்கும் அளவிற்கு மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது, யார் அந்த சார் என்று கேட்டால் அதற்கும் பதில் இல்லை. அதனால் எல்லோரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொதுமக்கள் இதற்கு பதில் சொல்வார்கள் என்று நான் நினைக்கிறேன். கொரோனா பரவுவதை நாமெல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டும். மிக அதிகமாக கூட்டம் இருக்கின்ற இடங்களில் சளி காய்ச்சல் உள்ளவர்கள் முகக்கவசத்தோடு வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். சின்ன அறிகுறி வந்தாலும் மருத்துவமனைக்கு சென்று விடுவது நல்லது. எதையும் மறைக்காமல், அரசாங்கமும் சரி பொதுமக்களும் சரி, அறிகுறிகளை மறைக்காமல் இருந்தால் நல்லது. ஆனால் இங்கே தமிழகத்தில் செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். போன முறை கரோனாவிற்கு பணியாற்றிய மருத்துவர்கள் கூட அங்கீகாரம் இல்லை என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆக முதலில் சேவை செய்தவர்களுக்கு தமிழக அரசு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்பது எனது கருத்து. ஆட்சியே தலைகீழா நடந்துகிட்டு இருக்குப்பா. இப்போ ஆட்சியே தலைகீழா நடந்துகிட்டு இருக்கு. டாஸ்மாக்ல எல்லாரும் தலைகீழா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தலைகீழா ஏற்றியது மிக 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 தவறு. குழந்தைகளை காக்க வைத்திருக்கிறாங்க, தலைகீழா ஏற்றி இருக்கிறாங்க. இதுல என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்ன தவறு செய்தாலும் எதுவுமே அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. இதே இது வேற மாநிலத்திலோ வேறு கட்சியை சார்ந்தவர்களோ சொல்லிட்டாங்கன்னா செய்துட்டாங்கன்னா உடனே கட்டுரை வரும், அறிக்கைகள் வரும், ட்வீட் வரும். வட இந்தியாவில் உள்ள தலைவர்களை எல்லாம் கூட ஆதரவுக்கு கூப்பிடுவார்கள். ஆனால் இன்று தலைகீழல் கொடியேற்றியது, ஆட்சியே தலைகீழாக நடந்து கொண்டிருப்பதை ஒரு அமைச்சர் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்றுதான். ஆனால் தேசிய கொடி தலைகீழாக ஏற்றப்பட்டதற்கு நான் மிகுந்த மன வருத்தத்தை நான் பதிவு செய்கிறேன்.